தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. சூப்பர் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 10லிருந்து 15 நாள் இருக்கும்பா. புரிஞ்சா? இதை வெல்வதற்கான ஒரு 5 முக்கியமான வழியாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்சூரன்ஸ் யாராக இருந்தாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த 15 நாள் நம்ம நல்லபடியாக படிச்சுட்டு போயிட்டு வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேதியில் தேர்வு நடக்க போகுது. அந்த தேர்வை நல்லபடியாக போய் எழுதுகிறோம். எழுதி முடிச்சுட்டு வந்து கிறிஸ்மஸ், பொங்கல் நல்லபடியாக கொண்டாடுறோம். பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வருது. ரிசல்ட்டில் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது. அதில் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் டெட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. பாஸ் பண்ணுவீங்களா? பாஸ் பண்ணுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குறையிட மறக்காம லைக் பண்ணும்பா. ஒரு தேர்வில் வெற்றி பெறணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னா நம்பிக்கை. நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கை உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பாஸ். ஏன்னா அந்த நம்பிக்கைங்கிற ஒரு வார்த்தை, ஓகேவா? ஒருத்தரோட உழைப்பு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ நம்ம கண்டிப்பாக கான்ஃபிடண்டாக ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருந்தாலே போதும், நிச்சயமாக சொல்கிறேன் வின் பண்ணுறான். புரிச்சா? 50-50. நீங்கள் கொடுக்குற எஃபெக்ட் 50, உங்களை கொடுக்குற கான்ஃபிடன்ஸ் 50. நீங்கள் நம்பிக்கையோட போய் உங்களோட உழைப்பையும் பயிற்சியும் முயற்சியும் கொடுத்தால் நிச்சயமாக சொல்கிறேன் வெற்றி உறுதி. புரிச்சான்பா? இந்த சொல்ல இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண ஒரு 5 வழிகள் சொல்ல போகிறேன். கடைசி 5 வழிகள். இந்த 5 வழியை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் வரக்கூடிய டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸுங்க. ஆணித்தரமாக சொல்கிறேன்ப்பா. புரிஞ்சா? முதல் விஷயம் என்னன்னா, இந்த எக்ஸாமில் வெற்றி பெற முதல் விஷயம் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது வந்து ஒரு ஆன்லைன் பேஸ்ட் எக்ஸாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, நான் நிறைய பேர் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது வந்து என்ன சார் ஆன்லைன் எக்ஸாமா சார், இல்லை ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாமா? டவுட் இன்னுமே இருக்குது. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த தேர்வு OMR sheet exam, OMR sheet exam. புரிஞ்சாம்பா? நீங்கள் ஷேடப் பண்ண வேண்டிய எக்ஸாம். இதை வந்து நீங்கள் நல்லா கவனிச்சுங்க. புரிஞ்சா? அதனால் நான் ஒன்று முதல் விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அதாவது தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாள் 10 நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த இருக்கிற நாட்களில் ஒரு 3 முழுமையான தேர்வு ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இது எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாருங்க, தேர்வில் போய் நல்லா படிச்சிருக்காரு, நல்லா போய் எழுதுறாரு, ரிசல்ட் வரும்போது இன்வேலிட்னு வருது. புரிஞ்சா? ரிசல்ட் வந்து அவருக்கு வந்து காட்டலை. அப்போ அதுக்கான காரணம் என்ன? அவரோட ஓஎம்ஆர் ஷீட் இன்வேலிட் ஆயிருக்கு. புரிஞ்சா? இதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேடப் பண்ணுறாங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அது நல்லா பழகிங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கடைசியாக டெட் எக்ஸாமில் 2019ஆம் ஆண்டு மட்டும்தான் ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாம் நடந்துச்சு. புரிஞ்சா? கடந்த 5 வருஷமாக கடைசி 2022 2023ஆம் ஆண்டுகளில் இந்த மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாம் நடக்கவே இல்லை. புரிஞ்சான்பா? இப்போ தான் நடக்க போகுது. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு 3 டைம் இதனோட அன்பான வேண்டுகோள், ஓஎம்ஆர் ஷீட்டை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க.
புரிஞ்சாப்பா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். இப்போ ஆன்லைன் எக்ஸாமாக இருந்தால் மேலே டைமோடு நம்ம ஈஸியாக இது பண்ணலாம். ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாமில் நம்மளுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சாப்பா? ஏன்னா கேள்விகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், ஈஸியாலாம் கேட்க போகிறது கிடையாது. ஈஸியே கிடையாதுங்க, ஈஸியே கிடையாது. ஒன்று கஷ்டமாக வரப்போகுது, இல்லை மாடரேட்டாக வரப்போகுது. புரிச்சா? அப்போ அந்த கேள்வி அட்டன் பண்ண நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வேண்டும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வேணா ஒரு ஃபுல் கொஷின் பேப்பர் ஒரு 3 செட்டு எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சா மட்டும் தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். இதை மனசில் திண்ணமாக வச்சுக்கோங்க. புரிஞ்சா? முதல் விஷயம் ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ், ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை. நீங்கள் எவ்வளோ படித்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஜீனியஸாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டில் மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் தோக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அதனால் சொல்கிறேன், இருக்கிற நாட்களில் தயவு செய்து சொல்கிறேன், புரிஞ்சா? தயவு செய்து சொல்கிறேன், இந்த ரெண்டை மட்டும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிங்க. OMR sheet practice plus time management. புரிஞ்சா? ரெண்டாவது விஷயம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். புரிச்சா? இப்போ 2022ன்னு எடுத்துக்கிட்டு 2022 2023 எடுத்துக்கிட்டா ஆன்லைன் எக்ஸாம் 2019 ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. புரிஞ்சா? ஓகேவா? 2017 கொஸ்டின் நீங்கள் பார்க்கணுமான்னு கேட்டால் வேணாம், அதை வந்து நம்ம பார்க்காத வேணாம். 2019, 2022, 2023. புரிஞ்சான்பா? இந்த கேள்வித்தாட்கள் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே இருக்குது. ஆன்லைனில் போய் TNTET previous year question பேப்பர்னு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தொக்கா வரும். அந்த கொஷின் பேப்பரை எல்லாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நல்லா படிச்சுக்குங்க. அதை நல்லா படிச்சிட்டாலே கண்டிப்பாக சொல்கிற தேர்வில் எப்படி கேள்வி கேட்பாங்கிற ஒரு ஐடியா கிடச்சிரும். நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நல்லா படிச்சிட்டாலே கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு 50-60 கொஷின் கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவீங்க. ஒரு ஐடியாலஜி கிடச்சிரும். ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்லலாம். புரிஞ்சாம்பா? அதாவது ஒரு நம்ம சொல்கிறது ஒரு போட் ஓட்டுறோம் வச்சுங்க, ஒரு ட்ரெயின் ஓட்டுறோம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அதுக்கு நம்ம பயிற்சி எடுக்காம போக முடியுமா? முடியாது. அந்த பயிற்சியை இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டிங்கிற மூலம் எடுத்தோம்னா அது தேர்வுக்கு போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரிஞ்சாம்பா? ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிக்ஸ் பயிற்சி பண்ணால் டைம் மேனேஜ்மெண்ட் வந்துடும். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா போதுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தா போதுங்க, நீங்கள் பாஸுங்க. இதை விட்டுட்டு அது இதுன்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். புரிச்சான்பா? ஓகே, இப்போ ரெண்டாவது விஷயம் சொல்லியாச்சு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், அதாவது போட்டு உங்களை போட்டு ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. இன்னும் இருக்கிற இந்த 10 நாளில் போட்டுக்கிட்டு அதை இதை இதை அதன்னு போட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்க. நீங்கள் படித்தது வரைக்கும் எழுதி வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. ரிசல்ட் நோட்டீஸ் வந்து ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. புரிச்சா? இந்த 3 மாதத்தில் நீங்கள் எவ்வளோ படிச்சிருப்பீங்க?
ஓகே, அந்த படித்ததை கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. அந்த எடுத்த நோட்ஸை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்க. புரிஞ்சா? அப்படி படிக்கிற மாதிரி தான் ஈஸியான டாபிக். புரிஞ்சா? இப்போ 6 to 10th book, paper 2 எழுதுனா 6 to 10th book படிச்சிருப்பீங்க, புது புத்தகம் படிச்சிருப்பீங்க. பேப்பர் 1 எழுதுறவங்களா இருந்தால் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வரையும் பாட புத்தகம் படிச்சிருப்பீங்க. புரிஞ்சா? தமிழ், இங்கிலீஷ், கணிதம், சமூக அறிவியல் பாடங்கள் முடிச்சிருப்பீங்க. சைக்காலஜி நீங்கள் பிஏல படிச்சதை படிச்சிருப்பீங்க. அதை நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்க. அந்த நோட்ஸை எடுத்து சொல்லப்போனால் இருக்கிற இந்த 10 நாளில் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. புரிஞ்சா? ரிவிஷன் பண்ணாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், வெற்றி என்பது உறுதி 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 உறுதி. ரிவிஷன் பண்ண அப்படி சட்டுன்னு அப்படியே அடிச்சுக்கும், கிரிப் ஆயிரும். அப்படியே எக்ஸாம் ஹால் போனோம்னா வெற்றி உறுதிங்க. புரிஞ்சா? அதனால வந்து ரெண்டாவது முக்கியம், அதாவது மூணாவது முக்கியமான விஷயம் ரிவிஷன். எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அதுக்கு ரிவிஷன் எடுக்காமல் போனால் வின் பண்ண முடியாது. இதை வந்து நீங்கள் மனசில் நல்லபடியாக வச்சுக்கங்க. புரிஞ்சா? நீங்கள் படித்ததை ஒரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணிங்க. கரெக்டாக அதை ரிவிஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வெற்றியாளர் நீங்கள் மட்டும்தான் என்பதை நான் ஆணித்தரம் சொல்லி முடிச்சிருப்பேன். நாலாவது விஷயம் நம்ம சேனல் வீடியோஸ். நம்ம சேனல் வீடியோஸ் என்ன சார் இது ரொம்ப ஸ்பெஷலாக கேட்டால், ரொம்ப உங்களுக்கு நம்ம ரொம்ப நிறைய கொடுத்துருக்கோம். புரிச்சா? இப்போ TNTET தமிழ்ங்கிற ஒரு கீழே ஒரு பிளேலிஸ்ட்லையும் கொடுக்குறேன். அதில் மொத்தம் 32 வீடியோ இருக்குது. சைக்காலஜி வீடியோஸ் கொடுத்துருக்கோம், சோசியல் சயின்ஸ் வீடியோஸ் கொடுத்துருக்கோம், புரிச்சா? இங்கிலீஷ் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோஸை நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாம் ஃப்ரீ தான், பெய்ட்லாம் கிடையாது. புரிஞ்சா? 10,000 20,000 கொடுத்து இன்சூரன்ஸ் போய் எதுக்குங்க படிக்கிறீங்க? நம்ம சேனலை பாருங்கள், போதுங்க, நீங்கள் பாஸ் பண்ணி போயிடலாங்க. அதை மட்டும் படித்தாலே போதும். நான் கொடுக்குற அந்த videos plus previous year question paper plus revision, இதை படித்தால் இதை பண்ணாலே போதுங்க, TET exam pass. இனி வரக்கூடிய 15 நாள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். நம்ம சேனலை நம்ம கொடுக்குற ஷார்ட்ஸ் ஒவ்வொன்றையும் படிக்கணும். அது அப்படியே உங்களுக்கு என்ன சொல்றது, அது அப்படியே ஒரு அப்சர்வ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய நிச்சயமாக நீங்கள் வென்று விடலாம். இது ஆணித்தரமான உண்மையும் கூட. புரிஞ்சா? இதை வந்து நீங்கள் மனசில் திண்ணமாக வச்சுக்கோங்க. சரி, அதனால வந்து இது வந்து நாலாவது விஷயம். புரிஞ்சா? அஞ்சாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது உங்களுக்கு பயமின்மை. புரிஞ்சா? அதாவது ஒரு என்ன சொல், ஒரு தேர்வுக்கு போகிறோன்னா, அதாவது தேர்வு நெருங்க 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 பயம்ங்கிறது ஒன்று தொத்திக்கும். அந்த பயம் என்ன ஆகும்னா, அது நம்மளை ரொம்ப என்ன சொல்கிறது, டிசப்பாயின்மெண்ட் பண்ணும். அதை நம்ம வெற்றியை வந்து அப்படியே தடை போடும். ஒருத்தர் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். ஒருத்தர் வந்து மரம் ஏறணும்னு நினைக்கிறார். அவர் மனசில் வந்து நம்ம விழுந்துருவோமோ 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 நினச்சாருன்னா அவனால் ஏறவே முடியாதுங்க. நம்மளால் டெட் எக்ஸாமில் வந்து 90 மார்க் எடுக்க முடியுமா எடுக்க முடியுமா எடுக்க முடியுமா எடுக்க முடியுமா நினச்சா எடுக்கவே முடியாது. என்னால் 120 கொஸ்டின் நான் போடுவேன், 120 மார்க் எடுப்பேன். வரக்கூடிய 2026 டெட் ரிசல்ட் நான் பாஸ் ஆவேன். நான் 2025 பிப்ரவரி மாதம் பாஸ் ஆயிரும் சார் நினைக்கிறவங்க லைக் பண்ணும்பா. அந்த வெறி இருந்தால் போதும், அந்த வெறி வேணும்.
புரிஞ்சா? அந்த வெறி வேணும், பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படிக்கிறீங்க படிக்கல, புரிஞ்சா? என்னைய கேட்டால் நீங்கள் 6 to 1ஆம் வகுப்புலேருந்து படிச்சிருக்கீங்க, நீங்கள் காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்கீங்க, பிஎட் முடிச்சிருக்கீங்க, டிடிஎட் முடிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக சொன்னீங்க எல்லா சப்ஜெக்ட்டும் படித்து தான் வந்திருப்பீங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் பார்த்த சப்ஜெக்ட் தான். இப்போ தேவை வந்து என்னென்னா வந்து இந்த டைம் என்ன ப்ரெஷர், ஒரு பயம். அந்த பயம் போனால் அந்த பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் பயம் போயிடும். பயம் போனால் வெற்றிங்கிறத வந்துடும். வெற்றி வந்தால் நமக்கு ரிசல்ட் தானாக வரும், தேடி வரும். புரிஞ்சப்பா? அதனால் வந்து யாருமே பயப்படாதீங்க. புரிஞ்சப்பா? அதே மாதிரி இந்த நான் சொன்ன இந்த வழிகளை தயவு செஞ்சு வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. புரிஞ்சா? சார் இப்போ நான் வந்து என்ன சொல்றேன், நான் வந்து இப்போ வந்து இனிமேல் வந்து இப்போ தான் சார் புக் எடுத்திருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். 6th 7th 8th paper 1 paper 2 எழுதுறவங்க யாராக இருந்தாலும் சரி, நான் இது வரைக்கும் படிக்காதவங்களுக்கு சொல்கிறேன், நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ண விட்டுருங்க. புரிஞ்சா? படித்தவங்க ஓகே, படிக்காதவங்க இப்போ தான் படிக்க போகிறோம், இப்போ படித்தா பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும். Previous year question paper 6 to 8, 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு இருக்க Tamil, English, maths, science, social science plus DTEd பிஎட்ல படித்த அந்த சைக்காலஜி புக்ஸ், இதை மட்டும் நல்லா படிங்க. ப்ளஸ் நம்ம சேனல் வீடியோஸை பாருங்கள். தொடர்ச்சியாக வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ நேற்று கூட வீடியோ கொடுத்தோம், யாரும் பார்க்கல. தமிழ் முக்கிய வினாக்களும் கொடுத்துருக்கோம், 20 வினாக்கள் கொடுத்துருக்கோம், 20 வினாக்கள் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அந்த வினாக்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் உறுதிங்க. புரிஞ்சான்பா? அதை வந்து நீங்கள் மனசில் திண்ணமாக வச்சுக்கோங்க. புரிஞ்சான்பா? நான் கடைசியாக ஒன்றே ஒன்றா சொல்கிறேன், இந்த டெட் எக்ஸாமுங்கிறது நம்மளுக்கு கிடைச்ச வரம். இந்த டெட் எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 வரப்போகிறது கிடையாது, 2027 தான் வரும். புரிஞ்சா? அதை வந்து நீங்கள் மனசில் வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இருக்கிற நாட்களில் உட்காந்து ரீல்ஸு, ஷார்ட்ஸு, சீரியல்ஸு பார்க்குறத விட்டுட்டு இந்த 15 நாளில் இருக்க ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு செகண்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு போய் தேர்வு எழுதிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? ஏன்னா இத்தனை நாள் எக்ஸாம் படிச்சு பாருங்க, நம்ம 1ஆம் வகுப்புலேருந்து எனக்கு +2 முடிச்சு, +2 முடிச்சு, டிகிரி முடிச்சு, டிகிரி முடிச்சு, பிஎட் முடிச்சு, டிடிஎட் முடிச்சு, அம்மா அப்பா யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு என்ன ஆசை? நீங்கள் ஒரு நல்ல என்ன சொல்றது, நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு மாதம் 30,000 சம்பாதிச்சா அவங்களோட சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அந்த சந்தோஷம் வேணுமா, இல்லை இப்போ இருக்கிற சந்தோஷம் வேணுமா? இந்த 15 நாள் கொடுக்க போகிற உழைப்பு வேணுமா? இந்த உழைப்பு கொடுக்கறது தான். இந்த உழைப்பை கொடுத்தீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். புரிஞ்சா? இந்த டெட் எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணால் நம்ம பசங்க நல்லா பார்த்துக்கலாம். இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம வீட்டுக்காரர் நல்லா பார்த்துக்கலாம். இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம ஒய்ஃப் நல்லா பார்த்துக்கலாம். இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம ஃபேமிலியே நல்லா இருக்கும். ஒரு ஃபேமிலி, ஒரு சர்க்கிளே நல்லா இருக்கும்.
நம்ம ஒருத்தர்னால நம்ம ஒருத்தர் பாஸ் பண்ணால் போதும். இங்கே வந்து காம்படிஷன் கிடையாது, புரிஞ்சா? இது வந்து போட்டித் தேர்வு கிடையாது, இது ஒரு தகுதி தேர்வு. தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் நம்மளுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும். அதுதான் உண்மை. இப்போ 2027 இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவீங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் 15,000 சம்பளம், 15,000 20,000 வரும், அதுக்கு மேலே வரப்போகிறது கிடையாது. புரிஞ்சா? இதான் நீங்கள் டெட் எக்ஸாம் முடிச்சிருந்தீங்கன்னா சம்பளம் எவ்வளோ? 35,000 40,000 வரப்போகுது. புரிஞ்சா? இப்போ இந்த 15 நாளில் விட்டுட்டீங்கன்னா, 15 நாளில் விட்டுட்டீங்கன்னா பார்த்துங்க உங்களுக்கு எவ்வளோ லாஸுங்கிறத பார்த்துங்க. 2026 வரப்போகிறது கிடையாதுங்க. ஆணித்தரமாக சொல்கிறேன், வராது. அது ஸ்பெஷல் டெட்டு நம்மளுக்கு கிடையாது, அது கவர்மெண்ட் டீச்சருக்கு மட்டும்தான். புரிஞ்சா? நம்மளுக்கு வந்து 2027 வரும். 2027 சிலபஸ் மாறப்போகுதா இல்லை என்ன ஆக போகுதுங்கிறது இப்போ சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற காலத்தில் இதை படிச்சுட்டு பாஸ் பண்ணி போவீங்களா, அதை விட்டு இந்த 15 நாளில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போக போறீங்கிறது உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு வருத்தம், இன்னைக்கே ஸ்ட்ராங் பண்ணுங்க, இன்னைக்கே அது வெறியோட படிங்க, அதுதான் வேணும் கொஞ்சம்பா. ஏன்னா இது வந்து என்ன சொல்கிற மீன்ஸ் உங்கள் லைஃபுக்கு நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, அதை சொல்லிக்கிறேன். ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு குட்டி கதை மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்செல்லாம் பார்க்குறேன், போதும். புரிச்சாம்பா? அதாவது ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம், புரிச்சா? ஒரு மாமரம், மாமரத்தில் எல்லாத்துக்குமே மாம்பழம் இருக்குது, புரிச்சா? ஆனால் அந்த மாம்பழம் எடுக்கணும், ஓகேவா? அந்த மாம்பழம் எல்லாருக்குமே கிடைக்கும், ஓகேப்பா? ஆனால் அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹார்ட் ஒர்க் பண்ணால் கிடைக்குமா, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் கிடைக்குமாங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, புரிஞ்சா? இது ரெண்டுமே பண்ணால் தான் கிடைக்கும். நம்ம சும்மா இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த மாம்பழம் கிடைக்காது. நம்ம அப்படியே என்ன சொல்றது, பசியோடு இருக்க வேண்டியதுதான். அப்போ அதை பறிக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? ஐடியாலஜி வேணும். அந்த ஐடியா தான் நம்ம படிக்கணும். படித்து அதை போய் எக்ஸாமில் அப்ளை பண்ணுறோம், பாஸ் பண்ணுறோம், வெற்றி பெறுறோம், அதான் வேணும். அந்த மாம்பழம் தான் டெட் எக்ஸாம். டெட் எக்ஸாமுங்கிற மாம்பழத்தை பறித்து சாப்பிட்றோம், சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமா யார் பறிக்க போறீங்க மாம்பழத்தை? பறிப்பீங்களே, வெற்றி பெறுவீங்களே, வெற்றி பெறுவேன், கான்ஃபிடன்ட்ங்க. முடியாது என்பது முட்டாள்தனம், முடியுமா என்பது மூட நம்பிக்கை, முடியுமே என்பது வெற்றியின் குறியீடு. முடிஞ்ச வெற்றி பெறுவீங்களே, வெற்றி பெறுவேன் நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எவ்வளோ மார்க் எடுப்பீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே கண்டிப்பாக 130 120 போடுவீங்கன்னு நம்புறேன். நம்பிக்கையோட வெற்றி நிச்சயம்.